22.5 கோடி ரூபாய் கிடைக்குங்க. அப்போ ஒரு விவசாயி ஒரு ஏக்கரில் நடவு செஞ்சா 22 கோடி ரூபாய் வருவாய் கிடைக்கும் ஒரு விவசாயிக்கு. ராயல்ட்டி கொடுக்குறோம். அந்த ராயல்ட்டியில் 5 கோடி ரூபாய் கிடைக்குங்க. அது இரண்டாம் திட்டம். மூன்றாம் திட்டம் என்ன கேட்டீங்கன்னா, நீங்கள் எதுவுமே செய்யாமல் நான் 5000 ரூபா உங்களுக்கு தர்றேங்கிற, ஒரு ஏக்கர் நிலத்தை குத்தகை கொடுங்க, எதுவுமே செய்யாமல் நான் உங்களுக்கு 5000 ரூபா கொடுக்குறேங்கிற. இதில் என்ன பிரச்சனை? எல்லாமே சாத்தியம்தான். இல்லை நான் மாதம் 5000 வாங்க விருப்பம் இல்லைன்னா 30% ராயல்ட்டி வாங்கிக்கலாம். ஏக்கராவுக்கு 5 கோடி ரூபா கிடைக்கும். உங்கள் விவசாயிகளுக்கு எது விருப்பமோ அதுபடி செய்யுங்க.
ஒரு ஏக்கர் சந்தன மரம் நடவு செஞ்சா 20 கோடி ரூபாய் சம்பாதிக்கலாம்னு சொல்றீங்க. இதுக்காக என்கிட்ட 3 திட்டங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அதை பத்தி சொல்லுங்க.
அதாவதுங்க, விவசாயி எந்த விவசாயின்னு கேட்டீங்கன்னா, மானாவாரி பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயி தன்னுடைய நிலத்துல ஒரு ஏக்கருக்கு 450 சந்தன மரத்தை நடவு செய்யலாம். 450 சந்தன மரத்தை அவர் நடவு செஞ்சாருன்னா அந்த சந்தன மரத்தினுடைய ஆயுள் காலம் 17 ஆண்டுகள். அந்த 17 ஆண்டுகளில் ஒரு மரத்தினுடைய சராசரி சந்தன மரத்தினுடைய வருவாய் 5 லட்சம். அப்போ ஒரு மரத்தில் 5 லட்சம்னா 450 மரத்துக்கு 22.5 கோடி ரூபாய் கிடைக்குங்க. அப்போ ஒரு விவசாயி ஒரு ஏக்கரில் நடவு செஞ்சால் 22 கோடி ரூபாய் வருவாய் கிடைக்கும் ஒரு விவசாயிக்கு, அவரா விவசாயம் செய்தால். ஒன்று. ரெண்டாவது, எங்கிட்ட நிலம் இருக்குது, நான் எதுவும் ரிஸ்க் எடுக்க தயாரில்லை, நீங்கள் செஞ்சுக்குங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம SKDS Homes and Property Private Limited company சார்பாக சந்தன மரத்தை நடவு செஞ்சு பராமரித்து பாதுகாத்து அரசாங்கம் வெட்டும் வரை எல்லாமே பாதுகாப்பு முறைகள் பராமரிப்பு எல்லாமே நாங்களே செஞ்சு அவங்களுக்கு 30% ராயல்ட்டி கொடுக்குறோம். அந்த ராயல்ட்டியில் 5 கோடி ரூபாய் கிடைக்குங்க. அது இரண்டாம் திட்டம். மூன்றாம் திட்டம் என்ன கேட்டீங்கன்னா, நிலம் எனக்கு இருக்குது, நான் நீண்ட கால பயிர், என்னால் காத்திருக்க முடியாது, எனக்கு மாத வருமானம் வேணும் அப்படின்னு கேட்குற விவசாயிக்கு ஏக்கராவுக்கு மாதம் 5 ரூபாய் கொடுக்குறோம். நிலம் குத்தகைக்கு அரசு சட்ட விதிகளின்படி குத்தக ஒப்பந்தம் செய்த நிலங்களில் நாங்கள் விவசாயம் செய்கிறோம், நீங்கள் கோடீஸ்வரன் ஆகுங்கள். அதுதான் எங்களுடைய லட்சியம். விவசாயிகளை முன்னேற்ற வேண்டும், நாட்டை முன்னேற்ற வேண்டும், பசுமை பாதுகாக்க வேண்டும், சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும், நீர்நிலைகள் மேம்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் கம்பெனியினுடைய நிர்வாகத்தினுடைய கோரிக்கை, வேண்டுகோள், இலக்கு. ஏதாவது சந்தேகம்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. SKTS Homes and Property Private Limited, VSK Tamilselvam managing director. Contact number 9781782783.
என்னங்க இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறீங்க. ஆனால் இது வரைக்கும் யாருமே வந்து சந்தன மரத்தை நடவு பண்ணுறதுங்கிற விஷயத்தை வந்து ரொம்ப பேர், ரொம்ப விவசாயிகள் இதை செய்யறதில்ல. இது செய்யாததுக்கு காரணம் என்னங்க?
பயம், திருடர்கள் பயம்.
என்ன பயங்க?
சந்தன மரத்தை வெட்டுவாங்க, தடுக்கும்போது நம்மளையும் வெட்டிட்டு போயிடுவாங்க. சந்தன மரத்தை வெட்டிட்டு போனால் போலீஸ் வந்து நம்மளை பிடிச்சிக்கும். எவனோ ஒருத்தன் சந்தன மரத்தை வெட்டிட்டு போயிட்டா நம்மளை வந்து ஃபாரஸ்ட் பிடிச்சிக்கும், போலீஸ் நம்மளை பிடிச்சிக்குங்கிற விவசாயிகள் மத்தியில் இருக்கக்கூடிய பயம், பாதுகாப்புக்கு தேவைப்படுகின்ற உபகரணங்கள் அவங்ககிட்ட இல்லை, அந்த சக்திகள் இல்லை, பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட முன்னேற்பாடுகள் இல்லை. இதனால தான் இந்த பயம் இருக்கு.
மினிமம் 5 ஏக்கர்னு சொல்கிறீங்களே, எதுக்காக 5 ஏக்கர் கேட்குறீங்க?
5 ஏக்கர் இருந்தால் துப்பாக்கி ஏந்திய பாதுகாவலர் பணி நியமனம் செய்ய முடியும். திருடர்கள் வந்தால் துப்பாக்கி ஏந்திய பாதுகாவலர் இருக்கிறாருன்னு தெரிஞ்சாவே வரமாட்டாங்க. மீறி வந்தால் அவர்கள் சுட்டு தற்காப்புக்காக சுடுவதற்கு அரசு ஆணைப்படி சட்டத்தில் இடம் உள்ளது.
நீங்கள் அப்போ ஒவ்வொரு 5 ஏக்கராக்கும் ஒரு ஆளை நியமிப்பீங்களா?
நிச்சயமா நியமிப்புங்க.
அது யார் செலக்ட் பண்ணுறீங்க?
Ex serviceman,
அதுக்கு என்ன ப்ரொசீஜர் என்னங்க?
அதுக்கு ப்ரொசீஜர் எக்ஸ் சர்வீஸ்மேன் கன் லைசன்ஸோடு இருக்கிறவங்க அவங்கள பணி அமர்த்துவோம்.
சரிங்க.
அவங்க பணி செய்கிறத லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன், அவங்க எந்த லிமிட்டில் ஒர்க் பண்ணுறாங்களோ அந்த போலீஸ் ஸ்டேஷனில் அவங்கள பற்றிய டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். வனத்துறைக்கும் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். அவங்களுடைய communication contact number, mobile patrol எல்லாமே அவங்களுடைய ஃபைலில் இருக்கும். எல்லாமே சாத்தியமானது.
இப்போ இது நீண்ட கால பயிர் இல்லைங்களா? அதனால் அது 17 வருஷத்துக்கு ஒரு விவசாயி காத்திருந்து அந்த பணத்தை ஈட்டுறதுக்காக நான் மாதம் மாதமே எனக்கு ஒரு வருமானம் வர்ற மாதிரி அல்லது வருஷ வருமானம் வர்ற மாதிரி தானே சிந்திப்பாங்க.
ஆமாங்க.
இப்போ இந்த சந்தன மரத்துக்கு விவசாயிகள் வருவாங்கன்னு நீங்கள் நம்புறீங்களா?
ஏங்க, 1 ஏக்கர் தென்னை மரம் 70 மரம், ஒரு மரத்துக்கு 1000 ரூபாய்க்கு கிடைக்கிறோம். ஒரு வருஷத்துக்கு 70,000 ரூபா அது வருது. 70,000 ரூபாயில 30,000 ரூபா செலவு போயிடுது, 40,000 ரூபா தான் மிச்சம். 40,000 ரூபா மிச்சம்னா மாசத்துக்கு 3,000 ரூபா தான் கிடைக்குது. ஏக்கராவுக்கு மாசம் 3,000 ரூபா தான் கிடைக்குது. நீங்க எதுவுமே செய்யாம நான் 5,000 ரூபா உங்களுக்கு தர்றேங்கிற, ஒரு ஏக்கர் நிலத்தை குத்தகை கொடுங்க, எதுவுமே செய்யாம நான் உங்களுக்கு 5,000 ரூபா கொடுக்குறேங்கிற, இதுல என்ன பிரச்சனை? எல்லாமே சாத்தியம்தான். எங்களுடைய சட்டத்திட்டப்படி நாங்கள் கால்குலேஷன் பண்ணிய ஆய்வின்படி எல்லாமே சட்டத்திட்டப்படி நிச்சயமா தரவுகள் படி உண்மைதான், சரிதான். எங்களால் மாதம் 5,000 கொடுக்க முடியும். இல்லை நான் மாதம் 5,000 வாங்க விருப்பம் இல்லைன்னா 30% ராயல்ட்டி வாங்கிக்கலாம். ஏக்கராவுக்கு 5 கோடி ரூபா கிடைக்கும். உங்கள் விவசாயிகளுக்கு எது விருப்பமோ அதுபடி செய்யுங்க. இல்லை எதுவுமே வேண்டாம் நானே செய்யறனாலும் வழிகாட்ட நாங்கள் தயாராக இருக்கோம். எங்களை தொடர்பு கொள்ளுங்க.
ஒரு ஏக்கராக்கு 5000 வீதம், 5 ஏக்கராக்கு 25,000 மாதம் கொடுக்குறேன்றீங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் எந்த மாதிரியான இடங்கள்ல உங்களுக்கு தேவைப்படுது? இப்போ நீங்கள் இருக்கிற பகுதி வந்து ஈரோடு மாவட்டம் பெருந்துறை, இதை சுற்றி இருக்கிற எந்த பகுதிகளில் உங்களுக்கு நிலம் தேவைப்படுது?
எனக்கு ஈரோடு, கோவை, திருப்பூர், கரூர், நாமக்கல். இந்த 5 மாவட்டங்கள்லேருந்து எங்களுக்கு நிலம் தேவைப்படுதுங்க.
இந்த என்ன காரணத்துக்காக இந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணுறீங்க? ஏன் கொஞ்சம்
மேற்கு மலை தொடர்ச்சி பகுதிங்க. இந்த மண், இந்த சந்தன மரம் மறையூர் சந்தனமாக இருக்கட்டும், இல்லை கர்நாடகா சந்தனமாக இருக்கட்டும், இல்லை வேறு பகுதியில் இருக்கக்கூடிய சந்தனமாக இருக்கட்டும், அந்த மரம் நல்ல வளர்ச்சிக்கு உண்டான சீதோசன நிலை, மண் வகை, மற்றபடி இந்த நீர் எல்லாமே சரியாக இருக்குது. அதனால தான் நாங்கள் இந்த பகுதியை செலக்ட் பண்ணியிருக்கோம்.
சந்தன மரத்தை பொறுத்த வரைக்கும் துணை மரம் இருந்தால் தான் வளரணும்னு சொல்கிறீங்க. அப்போ துணை மரம் என்னென்ன மரம் வைக்க போகிறீங்க?
துணை மரம் முதல்ல பார்த்தீங்கன்னா அகத்தி சவுக்கை முதல்ல வைப்போமுங்க.
சரிங்க.
முதல் நிலையில் பொன்னாங்கண்ணி கீரை இருக்கும் நாற்று சமயத்தில். மறுபடியும் நிலத்துல பயிரிடும் போது அகத்தி சவுக்கு போடுவோம். அகத்தி சவுக்குக்கு அப்புறம் நாங்கள் ஒவ்வொரு ஸ்டேஜாக மண்ணுக்கு தகுந்த மாதிரி வேம்பு கொண்டு வருவோம், வேங்கை கொண்டு வருவோம். எந்த விதமான டிம்பர் மரம் வேணாலும் நிழல் கட்டாத மரங்களை கொண்டு வந்து பயிர் செய்வோம்.
இதில் வந்து 3 அடுக்கு பாதுகாப்பு போடுறதா சொன்னீங்களே, என்னென்ன பண்ண போகிறீங்க அதில்?
முதல்ல பார்த்தீங்கன்னா கம்பி வேலி, 7 அடி உயரம் கொண்ட கம்பி வேலி.
மரத்துக்கு வெளிப்புற பகுதியில் ஃபஸ்ட்டு.
மரத்துக்கு வெளிப்புற பகுதியில் முதல் பகுதி கம்பி வேலி, ரெண்டாம் பகுதி சென்சார், மூன்றாம் பகுதி மின்சார கம்பி வேலி.
ஆ ம் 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 ம்
இதுதான் போட போகிறோங்க.
இதை போட்டுறதுனால உங்களால் பாதுகாக்க முடியுமா? இதை தவிர்த்து வேறு கண்காணிப்பு கேமராக்கள் அந்த மாதிரி ஏதாவது செட் பண்ண போகிறீங்களா?
அனைத்து பகுதியிலையுமே வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா சர்விலன்ஸ் கேமரா வச்சுருப்போம்.
சரிங்க.
Human dedicated human body temperature camera வச்சுருப்போம். அங்கேருந்து அலாரம் எல்லாமே அடுத்த செகண்டு நம்மளுக்கு மெசேஜ் கண்ட்ரோல் ரூமுக்கும் அந்த இடத்துல பாதுகாப்பில் இருக்க பணியாளர்களுக்கும் அந்த மெசேஜ் போகிற மாதிரி யார் உள்ளே வந்தாலும் ஹியூமன் டெடெக்டர், அதை நம்ம தெர்மல் டெடெக்டர் வச்சுருவோம். யார் வந்தாலும் வெளிச்சம் இருந்தால் இல்லைனாலும் மனிதனுடைய உடல் சூட்டுக்கே அது உடனடியாக நம்மளுக்கு மெசேஜ் வந்துடுங்க.
இப்போ 5 ஏக்கரா தேவைப்படுதுன்னு சொன்னீங்க. இந்த கொங்கு மண்டலத்தில் மட்டும்தான் மினிமம் 5 ஏக்கரா தேவைப்படும். கொங்கு மண்டலத்தில் மட்டும்தான் உங்களுக்கு நிலங்கள் வேணுன்றீங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் எந்த மாதிரி நிலங்கள் வந்து உங்களுக்கு தேவைப்படும், எந்த மாதிரி நிலங்கள் வந்து உங்களால் சந்தன மரம் நடவு நட முடியாத சூழ்நிலை இருக்கும், அதை பற்றி சொல்லுங்கள்.
எங்களுக்குங்கிறத விடங்க பொதுவாகவே சந்தன மரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க சந்தன மரம் நடவு செய்யக்கூடிய பகுதி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா செம்மண், சரளை மண், இந்த மாதிரி மண் பகுதியில் வைக்கலாங்க. எதில் வைக்க முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா களிமண், மணல் பாங்கான பகுதி, தண்ணீர் நிற்கக்கூடிய பகுதிகளில் சந்தன மரம் வளர்க்க முடியாதுங்க,
வைக்கக்கூடாது. ஓ, இப்போ இந்த வயக்காடு அந்த மாதிரி பகுதிகளில் பண்ண முடியாதுங்க.
வைக்க முடியாதுங்க.
ஓ ஓ ஓ
அதுக்கு காரணம் என்ன கேட்டிங்கன்னா நீர் வத்தாது.
ஓ
நீர் வந்து அதனுடைய இதையை வந்து சீக்கிரம் உறிஞ்சாது, நீர் அப்படியே இருந்துகிட்டு இருக்கும். அப்போ வேராளுகள் நோய் வந்து இந்த சந்தன மரம் காஞ்சிருங்க.
நீங்கள் கிட்டத்தட்ட மானாவாரி நிலமாக தான் கேட்குறீங்க.
100% மானாவாரி பூமி தான் கேட்குறேங்க.
அப்போ இங்கே பூரா நீங்கள் இவ்வளோ ஈரோடு மாவட்டத்திலேயே 5 லட்சத்துக்கு மேற்பட்ட ஏக்கர் இருக்கிறதா சொல்கிறீங்க. அதில் நிறைய மானாவாரி நிலங்கள் இருக்கும் இல்லையா? அவங்க துணிஞ்சு உங்கள்கிட்ட சந்தன மரம் நடவு பண்ண விவசாயிகள் கொடுப்பாங்களா?
விவசாயிகள் நிச்சயமாக கொடுப்பாங்க. அவங்களுடைய வாழ்வியல முன்னேறணுங்கிறத எங்கள் இலக்குங்க, எங்கள் நோக்கம்.
சரிங்க, சரி.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்தன மரத்தை நாங்கள் வைக்கத்தான் முடியும், வெட்ட முடியாது.
ம்
வெட்டுறத அரசாங்கம் ஒயிட்டில் தான் பணம் கொடுக்குறாங்க, எதுவுமே பிளாக்கில் கிடையாது.
ம் ம்.
ஒயிட்டில் தான் பணம் கொடுக்குறாங்க, சட்டப்படி பணம் கொடுக்குறாங்க. எல்லாமே வங்கி பரிவர்த்தனை, எல்லாமே வெளிப்படையான வெள்ளை அறிக்கை போன்று தான் இருக்கும். அதனால் யாரும் யாரையும் ஏமாற்ற முடியாது. அதனால் விவசாயிகள் இது சம்மந்தமாக சட்ட திட்டங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம். பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையான வழக்கறிஞர்களோ இல்லை அவங்களுக்கு நண்பர்களோ உறவினர்களோ இது சம்மந்தப்பட்ட துறைகளில் அக்ரிகல்ச்சர், வனத்துறை, இந்த மாதிரி காவல்துறை, இப்படி எதில் இருந்தாலும் சரி அவங்க கேட்டு விளக்கங்கள் தெரிஞ்சுக்கலாங்க.
இப்போ விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது 5 ஏக்கர் நிலம் இருக்கணும், அதுவும் கொங்கு மண்டல பகுதிகளில் இருக்கணும். அப்படி இருக்கிற விவசாயிகள் உங்களை தொடர்பு கொள்ளலாம்னு சொல்கிறீங்க. அது சந்தன மர நடவு சம்மந்தமாக மட்டும், சந்தன மரத்தை மட்டும்தான் நீங்கள் நடவு பண்ணுறீங்க, வேறு எதுவும் நடவு பண்ண போகிறதில்ல. அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாமே செஞ்சு நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு 3 விதமான திட்டங்களை நீங்கள் இது வரைக்கும் சொல்லியிருக்கீங்க. இப்போ விவசாயிகள் உங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா காண்டாக்ட் நம்பர் சொல்லிவிடுங்க.
விவசாயிகள் எங்கள் தொடர்பு கொள்ளணுன்னாங்க SKDS homes and property private லிமிடெடுங்க, ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. என்னுடைய பேர் VSK Tamilselvam, managing டைரக்டருங்க. செல் நம்பர் 9781782783ங்க.
மிக்க நன்றிங்க.
நன்றிங்க.